Can make me move. Can make me.
வணக்கம், நான் ஜெர்மன்லேருந்து Sivakumar. இந்த யூடியூப் நேம் வந்து Sivakumar Germany. இன்றைக்கு நான் உங்களுக்கு காட்ட போகிறது வந்து ஜெர்மனியில் பிராங்க்ஃபோர்ட்டில் இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி பிராங்க்ஃபோர்ட் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு பக்கத்தில் தான் எனது வீட்டு தோட்டம். எனது வீட்டு தோட்டத்தை இந்த காட்டப்போகிறேன். நான் வீட்டில் இருக்கும்போது, லீவில் நிற்கும்போது வீட்டு தோட்டம் செய்கிற வழக்கம். அதே மாதிரி இந்த சம்மருக்கும் தோட்டம் செய்தேன். ஆனால் எனக்கு டைம் இல்லாததுல எல்லாம் கணக்கு ஆஞ்சிட்டேன். இப்போ அந்த தோட்டத்தை நீங்களும் எப்படி செய்யலாம்னு காட்டுறேன். நீங்களும் வீட்டில் தோட்டங்களை செய்து பாருங்கள். இப்போ வாங்க இந்த தோட்டத்தை பார்ப்போம். இப்போ கத்தரியை பார்ப்போம். பாருங்கள், இதுதான் கத்தரி. இது வந்து துருக்கி கத்தரி. இப்போ கணக்காக வளர்ந்து ஆஞ்சி போட்டேன் பாருங்கள். இப்போ காட்டுறேன். இப்போ பாருங்க, இது வந்து துருக்கி கத்தரிக்காய். இது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது கணக்கு ஆஞ்சி போட்டேன். கொலண்ட் கத்தரிக்காய் மற்ற பக்கத்தில் நிற்குது. இங்கே பாருங்கள், இதில் எல்லாம் முளைச்சிருக்குது. இங்கே பூக்கள் பூத்திருக்குது. இன்னும் ஆகல. நான் இதில் ஒரு 20-30 கிலோ கிட்ட ஆஞ்சிட்டேன். பாருங்க, இப்போ இதில் நிற்கிது. இஞ்சால எல்லாம் நிற்கிது பாருங்க. இதில் பெரிய கத்திரிக்காய். நான் இந்த கத்திரிக்காய் வந்து செம டேஸ்ட். என்ன குண்டு கத்திரிக்காய், வெள்ளை கத்திரிக்காய் எல்லாம் நிற்கிது. இது வந்து இந்த வீட்டுக்கு பின்னால் வச்சிருக்கிறேன். அதில் செம்பருத்தம்பூ, இந்த பூ எல்லாம் நிற்கிது பாருங்க. இப்போ மற்ற பக்கத்தில் போய் பார்ப்போம். மற்ற வீட்டுக்கு அடுத்த பக்கத்தில் ஒரு கொஞ்சம் தோட்டம் வச்சிருக்கிறேன், அதை போய் பார்ப்போம் வாங்க. இப்போ இது வந்து துருக்கிக்காரட்ட மரக்கறி தான். பெப்பினோ ஃபேர். இதுக்கு வந்து பெப்பினோ ஃபேர். இது வந்து நல்ல டேஸ்ட்டு, உடம்பு மெலிகிறதுக்கு இது சாப்பிடலாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இது வந்து நான் குக்காக வேலை செய்கிறபடியாக பேட்டை சில்லியை நாங்கள் வீட்டை கூடுதலாக கருவேப்பிள்ளைக்கு பதிலாக இதுவும் பாவிக்கிறது. பேட்டை சில்லியை இந்த ஜேர்மன் சாப்பாடுகள் செய்ய, ஐரோப்பா சாப்பாடு செய்ய இதுகள் போட்டு சாப்பிடலாம். வெள்ளார கீரை மாதிரியும் இருக்கும் இது. இதோட டொமாட்டன் கலந்து சாப்பிட நல்லா இருக்கும். இப்போ பாருங்க, இது வந்து பெரிய சாடியில் வச்சிருக்கிறோம். இது வந்து சரியான உரைப்பு பெப்பரோனி, விதம் விதமான உரைப்பு, பயங்கர உரைப்பு என்ன. இதுவும் துறை கடைக்காரட்ட இதெல்லாம் பண்ணது சூப்பராக இருக்கும். இப்போ கனக காய்ச்சிருக்கு. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட, நல்ல சம்பளம் வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும் என்ன. இப்போ வாங்க மற்ற பக்கம் போய் பார்ப்போம். மற்ற பக்கத்தில் என்ன இருக்குங்க பாருங்கள். இதில் முந்திரிய பழம் வச்சிருக்கிறேன். நல்ல முந்திரிய பழம், நல்ல காட்டன், நல்ல இதில் வந்து இருக்க நல்லா இருக்கும். கொஞ்சம் வேறு ரோசா தறி, ரோசா பூ.
கணக்கா முந்திரிய பழம் ஆஞ்சிட்டேன் பாருங்க. இந்தியாவில் காட்டுற முந்திரிய பழம் பாருங்க, நல்லா பழத்து இருக்குது. சின்ன முந்திரிய பழம் நல்ல டேஸ்ட். இதெல்லாம் வீட்டில் நீங்கள் பொழுதுபோக்காக இதெல்லாம் செய்யலாம். என்ன சூப்பராக இருக்கும் என்ன. இப்போ வாங்க அடுத்த மிளகா கன்றுகளை பார்ப்போம். இங்கே பாருங்க, இதுதான் மிளகா கன்று. இந்த மிளகா கன்றுகளை பாருங்கள். இப்போ இது வந்து நான் பின்னுக்கு தோட்டத்தில் வீட்டுக்கு பின்னுக்கு வச்சிருக்கிறேன். இது வந்து அந்த ஊரில் வந்து அந்த துறைக்கார கடை வழியாக ஊற வச்சு வச்சுருப்பாங்க அந்த கிளாஸில். அந்த கிளாஸில் வேண்ட சில்லி தான் இது மிளகா. இந்தியாவில் இது இந்த மிளகா இருக்குது பாருங்கள். இதில் இருக்குது. இப்படி இந்த நீட்டு மிளகா இது நல்லா சும்மா சாப்பிட நல்லா இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மற்ற இஞ்சாலையும் வச்சிருக்கிறேன் பாருங்கள். இதில் வந்து இந்த நல்ல மொத்த மிளகா இது சலாட்டுக்கு போட்டு சாப்பிட நல்லா இருக்கும். சலாட்டு, கூர்க்கன், டொமாட்டோன்னு உள்ளத போட்டு சாப்பிட சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, இதில் நான் கூர்க்கன் வச்சிருக்கிறேன். இப்போ இது வந்து சலாட் கூர்க்கன் பாருங்க. இதில் கணக்கு காஞ்சிட்டேன் நான் முதல். இப்போ இந்த வெக்கை சாப்பிட நல்லா இருக்கும். என்ன பாருங்க, இவ்வளோ பெரிய கூர்க்கன் உண்டு. இப்படி பாருங்க, இந்த பயத்தங்காய் வச்சிருக்கிறேன். நல்ல பயத்தங்காய், நல்ல இது இந்த வந்து லீலா கலர், கத்திரிப்பு கலர் பயத்தங்காய். இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது வச்சிருக்கிறேன். அப்படியே வந்தால் இஞ்சால இதுவும் போனந்தான் இது பயத்தங்காய். அந்த புஷ் போனன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் கணக்கு காஞ்சிட்டேன், அதெல்லாம் இப்போ கொஞ்சம் பற்றிட்டுது. இது வந்து சுக்கீனி. சுக்கீனி இப்போ இல்லை வாஞ்சா கொஞ்சம் குறைவாக இருக்குது. அங்கே பார்த்தீங்களா? இப்படி வீட்டில் நீங்களும் இப்படி தோட்டங்கள் செய்யுங்க. நல்ல பொழுது போன மாதிரியும் இருக்கும், நல்ல ஆசையாக இருக்கும். என்ன கொஞ்சம் காசை கொடுத்து 2-3 கண்டை வண்டி வச்சு அப்படி வளர்த்து கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். என்ன பாருங்க, அவ்வளோ மிளகா கண்டை. இது வீட்டில் பின்பக்கத்தில் ஒரு பக்கம். இனி நான் மற்ற பக்கத்தில் வாழை, ஆப்பிள், மற்ற சாடிகளுக்கு எல்லாம் வச்சிருக்கிறேன். சாடிக்குள்ள எல்லாம் வச்சிருக்கிறேன். கத்தரிக்காய், மிளகாக்கண்டெல்லாம் சாடியில எல்லாம் வச்சிருக்கிறேன். காட்டுறேன். மற்ற பூசணிக்காய் மற்ற பக்கத்தில் இருக்குது, காட்டுறேன் பாருங்க. இப்போ இது வந்து இந்த வீட்டுக்கு பின்பக்கத்தில் பெரிய பெரிய காணி என்ன ஒரு அளவான காணிக்கெல்லாம் வச்சிருக்கிறேன். இப்போ இந்த வீட்டுக்கெல்லாம் முன் பக்கத்துக்கு போய் பார்ப்போம். முன் பக்கம் ரோட்டுக்கரை, அதில் இப்படி வாழையெல்லாம் வச்சிருக்கிறேன். அரவாசி வாழை வெட்டிட்டேன். இப்போ அந்த வாழையை பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. அது போக கத்தரிக்காண்டு சாடியில் வச்சிருக்கிறேன், மிளகாக்கண்டு சாடியில் வச்சிருக்கிறேன். மற்ற ஆப்பிள் பாருங்கள், பின்ன போய் பார்ப்போம் எப்படி இருக்காண்டு. இது பர்சியன் ப்ளூமன், அந்த பர்சியன் பூ பாருங்க, இதில் நிற்கிது. நல்ல வடிவான பூ பூக்கும்.
இந்த மரம் வந்து கீவி. இதுவும் கீவி காய்க்கையில் இது கீவி. முழுமையா 4 மணி ஊரில், எங்கள் ஊரில் 4 மணின்னு சொல்கிறது. இது வேறு வேறு கலரில் பாருங்கள். எங்களை வீட்டுக்கு முன் பக்கத்தில் இருக்கிறத காட்டுறேன்னு பாருங்கள். வேறு வேறு கலரில் வச்சுருக்காங்க. இங்கே வந்து தண்ணிக்கு காசு நான் என்ன இருக்கிறேன்டா, வீட்டுக்கு பின்னால் குழாக்கிணறு அடித்து வச்சிருக்கிறேன். இந்த மோட்டார் ரெண்டு குழாக்கிணறு, ஒன்று தண்ணிக்குள்ளே இருக்குது, இன்னொன்று அது முன்னுக்கு, இது பின்னுக்கு. இந்த மோட்டரெல்லாம் தண்ணி அடிக்கிறேன். இப்படி பாருங்க, பைப்பால் இப்படி அடித்தா போகும். நான் உங்களுக்கு போய் ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன். பாருங்க, இப்படி தான் தண்ணி அடிக்கிறது. நல்லா குளிருது, நல்லா குளிருது, நல்லா. இப்போ இதுக்கு தண்ணி காசு இல்லை, குடிக்க போறீங்களா? குடிக்க குடிக்க மரம் வச்சிருக்கிறேன் பின்னுக்கு. இது வந்து சிவப்பு ஆப்பிள், கோல்ட் கிளேஸ்ன்னு சொல்கிற இந்த ஆப்பிளை பாருங்க. மற்ற இது வந்து இந்த வீட்டுக்கு ஒரு பக்கம் தான் இந்த மரம். இந்த காட்டுனது. நான் மற்ற பக்கத்தை காட்டுறேன். மற்ற பக்கத்தில் இன்னும் நல்ல காயலோட நிற்கிது, காட்டுறேன் பாருங்க. அதுக்குள்ள எல்லாம் அங்கே காயல் இருக்குது பாருங்க. பாருங்க, இதுல எல்லாம் காய நிற்கிது. அடுத்த வளவுக்குள்ளையும் போட்டது காய்ச்சி. இது எவ்வளோ கிலோ கணக்கில் பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் இப்படி கொடுக்குறான் என்ன, அவ்வளோத்துக்கு கணக்காக நிற்கிது ஆப்பிள். வீட்டை நின்றாலும் வேற எங்கேயும் பிடுங்கி சாப்பிடத்தான் ஆசையாக இருக்கும். பாருங்க, இது நாளைக்கு இப்போ சலாட் போட்டு சாப்பிட போகிறேன். பாருங்க, இவ்வளோ வேணுமா? சாப்பிட்டு பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு வீட்டுக்கு பின் பக்கத்தில் ஒரு பக்கத்து தோட்டத்தை காட்டணும். இப்போ வீட்டு பின்னுக்கு மற்ற பக்கத்து தோட்டத்தை காட்டுறேன்னு பாருங்கள். அதை பார்த்துட்டு பிறகு முன் பக்கத்தையும் போய் காட்டுறேன். வாழையில் நிற்குது. இது வந்து பூசணி பாருங்க, இந்த முளையல் வந்திருக்குது, ஒன்று பழத்திருக்குது. இப்போ இந்த பூசணியை பிடுங்க போகிறேன். இப்போ இது இந்த பூசணி பாருங்க, இந்த பூசணி இப்போ ஒன்று பிடிங்கினா முதல் 6 4-5 பிடுங்கி சமைச்சிட்டோம். இப்போ இது ஒன்று பிடிங்கினா இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல சின்ன பூசணி, நல்ல அந்த என்னென்னு சொல்கிறோம், மரவள்ளிக்கிழங்கு மாதிரி உருளைக்கிழங்கு மாதிரி களியாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்க, இது வந்து அவோகாடோஸ், இது வந்து லிமெட்டன், இது மாதாள வளர்ந்துருக்கு, இன்னும் காய்க்கல. இது வந்து பூக்கண்டு, இது வந்து அத்திப்பழம், அத்திப்பழ கண்டு, அதாவது பைகன் அத்திப்பழம். அதுக்குள்ள டொமாட்டோ நிற்கிது. இந்த இதில் பார்த்தீங்கன்னா இதுல எல்லாம் மிளகா நிற்கிது. அப்படி சாடிக்குள்ள வச்சிருக்கிறேன். ஏன்டா இஞ்சாலி பக்கத்தில் எல்லாம் கல்லண்ட வழியாக அப்படி இதில் சாடியில் வச்சிருக்கிறேன். பாருங்க, சாடியில் மிளகாய் காய்ச்சிருக்குது. பாருங்க எவ்வளோ மிளகாய் காய்ச்சிருக்குன்னு. பாருங்க கத்தரி. ஏன்னா நீங்கள் நிலத்தெல்லாம் வைக்க வேண்டிய, நீங்கள் சாடியிலும் வைக்கலாம். என்ன இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய குண்டு கத்திரிக்காய். பாருங்க, இதில் மிளகாய் காய்ச்சிருக்கு. இது வாழை சாடியிலும் வச்சிருக்கிறேன். இது வந்து அப்பிள் மரம், இப்படி வளர்ந்துட்டு போகுது. இதுவும் ஒரு அப்பிள் மரம் தான். பாருங்க, இது வந்து அப்பிள் மரம். இது காய்ச்சி இப்போ நின்றுட்டுது. இதுக்குள்ளேயும் வாழை நிற்கிது பாருங்க, பெரிய வாழை நிற்கிது. மற்ற பெரிய வாழை வெட்டிட்டேன். இதுக்குள்ள தக்காளி பழங்கள், சின்ன தக்காளி பழம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. இந்த தக்காளி பழம். மற்ற இன்னொன்று என்னென்றால், நான் வந்து தண்ணி காசு ரெஞ்சாலையும் குழாய்க்கிணறு இருந்தாலும் இது ரேக்கன் தண்ணின்னு சொல்கிறோம். அதாவது தண்ணி டேங்க், மழை தண்ணியை சேகரித்து கூடுதலான இது மழை தண்ணியில் தான் இதுக்கு இறைக்கிறேன். என்ன இந்த இதால் எடுத்து சாடிகளுக்கு விடுவேன். என்ன இது வந்து மழை தண்ணி சேகரித்து வச்சுருக்கிறேன். 1000 லிட்டர் மழை தண்ணி சேரும். வேறு இதில் வந்து செம்பரத்தை பூவல் பின்பக்கத்தில் வச்சுருக்கிறேன். செம்பரத்தை இரவில் லைட் எரியும், சோலார் லைட்டு எல்லாம் என் பொழுதுபோக்கு. இதுவரெல்லாம் என் பொழுதுபோக்கு. என்ன சூப்பராக எல்லாம் இரவில் நல்லா இருக்கும். லைட் வளரிய பின்னர் பின் பல்கனில் வந்து இருப்போம். பல்கனி இதில் பின்னால் இருந்து எல்லாத்தையும் பார்த்து ரசித்து கொண்டிருக்க சூப்பராக இருக்கும். நீங்களும் இப்படி தோட்டங்களை வீட்டை செய்து பாருங்கள். இந்த ஃபுல் வீடியோ நீங்கள் இந்த யூடியூப்பில் பாருங்கள். பாருங்க, இனி முன் பக்கத்தில் போய் இப்போ மற்ற பக்கத்தில் இந்த மிளகா கண்டு பாருங்கள். இந்த மிளகா கண்டு, இதில் மிளகா கண்டு, இந்த கத்தரி, இது ஆப்பிள் மரம் சாடிக்கு வச்சிருக்கிறேன்.
Never find the right word.
இது சாடியில் காய்ச்சிருக்குது apple.
This is real life.
இது மிளகா கண்டு பாருங்க. நான் எங்களோட ஊர் மிளகா இது. இது சாடியெல்லாம் வச்சிருக்கிறேன். ஏன்னா சீமெந்து நிலம் இப்போ இந்த பக்கமெல்லாம் சீமெந்து நிலம். அப்போ சாடியில் வச்சிருக்கிறேன். இங்கே பாருங்க கத்திரிக்காய். இது விதவிதமான கத்திரிக்காய் வச்சிருக்கிறேன். ஒன்று வந்து நீட்டு கத்திரிக்காய், இது கனக கத்திரிக்காய் ஆஞ்சிட்டேன். இது வந்து நார்மல் மெல்லிய கத்திரிக்காய். இது வந்து அந்த திரி கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க. மற்ற வந்து பொலண்டு கத்திரிக்காய். ஒரு சைட்டில் பூக்கண்டு, பூக்கண்டு நல்ல விதவிதமாக பூ பூத்துருக்கு, வடிவாக இருக்குது. இதை என்ன சொல்றது, லில்லியானேன்னு சொல்கிறேன் இந்த பூவை. அது நல்ல வடிவாக முளைச்சி நிற்குது. நல்லா இது கொஞ்சம் காஞ்சி வந்துட்டு வெயிலுக்கு கொஞ்சம் காஞ்சி வச்சு இது கொஞ்சம் தண்ணி அடிக்கணும். நல்லா இருக்கும் பாருங்க. சின்ன டொமாட்டோ, சின்ன தக்காளி பழம் நல்லா இருக்கும் பாருங்க. இஞ்சால முன்னுக்கும் இது வந்து முன்பக்கம் பூக்கண்டுகள் வீட்டை வந்து பொழுதுபோக்கா வீட்டை நிற்க பார்க்க ஆசையாக இருக்கும். இந்த இதிலும் சாடியிலும் மிளகா கண்டு வச்சிருக்கிறேன் பாருங்க. இது புல்லெல்லாம் பட்டி இருக்கிறேன். புல்லு கொஞ்சம் காஞ்சி வச்சு தண்ணி அடிக்கணும். எல்லாம் ஒரு நாள் வீட்டில் நிற்க இப்படித்தான் புல் வெட்டுறது, துப்புரவாக்குறது மேலே வந்து வந்தே இருக்கும். இதுதான் அந்த மிளகா கண்டு சாடிக்குள்ள வச்சிருக்கிறேன். நல்லா காய்க்கும். கணக்கா மிளகா காய்ச்ச ஆஞ்சி போட்டேன். விதம் விதமான 4 மணி லீலா கத்திரிப்பு கலர், இது மஞ்சள், மற்ற இது வாழை. ஒவ்வொரு வெள்ளி செவ்வாயும் வாழை இலையில சாப்பிடுவோம். இதுக்கே தக்காளி பழம் நட்டுருக்கிறேன். வாழை பார்த்தீங்களா? வாழையை நல்ல வாழையை பார்க்க ஆசையாக இருக்கு என்ன. இதுக்கு 4 வாழைன்றது கன வாழை துரைச்சிட்டேன். இப்போ இதுதான் நிற்கிது. ஓகே, இதோட இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. நீங்களும் இந்த வீட்டு தோட்டங்களை செய்து உங்களோட பொழுதுபோக்கை போக்குங்க. பாருங்கள், இப்படி எல்லாம் கத்தரி, மிளகா கண்டு, முந்திரி, அப்புள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. பூசணி இதெல்லாம் வச்சா சூப்பராக இருக்கும். அடுத்த முறை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ நேரம் பண்ணுங்கள். திரும்ப மீண்டும் ஒரு நல்ல லைஃப் குக்கிங் வீடியோவில் சந்திப்போம். நன்றி, பாய்.